தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உரையை வாசிக்காமல் ஆளுநர் RN Ravi அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார். முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேரவையிலிருந்து ஆளுநர் ரவி அங்கிருந்து புறப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் g ramakrishnan நம்மோடு இணைகிறார். அவரிடம் கருத்துக்களை கேட்கலாம். சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். நான் இப்ப தொலைக்காட்சி பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரையில எப்பொழுது தமிழ்தாய் வாழ்த்து என்பது நம்ம தமிழ்நாட்டில் கடைபிடிக்க துவங்கியோமோ அந்த காலத்திலிருந்து சட்டமன்ற கூட்டம் துவங்குகிற போது தமிழ்தாய் வாழ்த்து, கூட்டம் நிறைவு பெறுகிற போது தேசிய கீதம். இது திமுக ஆட்சியில, அது மாதிரி அடுத்து ஏற்கனவே அதிமுக ஆட்சியில முன்னாடி தொடர்ச்சியா கடைபிடி ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா இவர் ஆளுநர் ஒரு அடாவடித்தனமா ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணணும், சட்டமன்ற செயல்பாடு சீர்குலைக்கணும்னு சொல்லி உங்களுக்கு அப்படி வேண்டுமென்றே அடாவடித்தனமாக அவர் சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாது. இது ஒன்றும் புதுசு இல்லை, இது அவருக்காக பண்ணல, இது நம்ம நடைமுறை. இது இப்ப கூட்டம் சாதாரண வெளியில கூட்டம் நடக்கிறப்ப கூட ஒரு கூட்டம் நடந்ததுன்னா முதல்ல தமிழ்தாய் வாழ்த்தோட தான் கூட்டம் ஆரம்பிப்பாங்க. கூட்டம் முடிக்கிறப்போ தேசிய கீதம் போடுவாங்க. ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் ஆளுநருடைய அடாவடித்தனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் மீண்டும் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன், மத்திய அரசாங்கம் உடனடியாக இந்த ஆளுநரை மாற்றணும், அதுதான் இதுக்கு தீர்வுன்றதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நான் சொல்ல விரும்புறேன்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.